அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமூக அறிவியல் 10th book history பகுதியில் உள்ள பாடங்களில் 90 கொஸ்டின்ஸ் உங்களுக்காக தயார் செஞ்சுருக்கோம். இது உங்களுடைய அனைத்து போட்டித் தேர்வுக்கு TRB, TET, நியமன தேர்வு, TNPSC ஆல் எக்ஸாம், எல்லா எக்ஸாமுமே ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே மிக முக்கியமான லெசன்ஸ் தான். ஸோ இதில் உங்களுக்காக எடுக்கப்பட்ட வினாக்கள் இது. இந்த வினாக்களுக்கு விடை உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இல்லாத பட்சத்தில் நீங்கள் படிச்சுட்டு ஒரு முறை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு நினைவு இருக்கிறதாங்கிறத தேர்வு எழுதி பாருங்கள். உங்களுடைய தயாரிப்புக்கு தேர்வு மிக முக்கியமானதாக இருக்கும். மேலும் போட்டித் தேர்வுக்கு தயாராக உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு நம்முடைய வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் கல்வி இலவசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. மேலும் ஸ்பெஷல் வீடியோஸ் நிறையவே இருக்குது. நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலோட பிளேலிஸ்ட் எடுத்து பார்த்து முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். சமூக அறிவியல் 10ஆம் வகுப்பு வரலாறு பகுதியில் உள்ள மிக முக்கியமான வினாக்கள் மட்டுமே உங்களுக்காக. 10ஆம் வகுப்பு காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். ஒன்றாவது வினா, பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? 1757 ஜூன் 23. இரண்டாவது, 1757ஆம் ஆண்டு நடைபெற்ற பிளாசி போர் யார் யாருக்கிடையே நடைபெற்றது? வங்காள நவாப் சிராஜுத்தௌலா மற்றும் ஆங்கிலேயர்கள். மூன்றாவது, பிளாசி போருக்கு வித்திட்டவர் யார்? ஆங்கில படைத்தளபதி ராபர்ட் கிளைவ். நான்காவது, சிராஜுத்தௌலாவின் தலைமை படை தலைவர் யார்? மீர் ஜாபர். மீர் ஜாபர். ஐந்தாவது, வங்காளத்தில் இருந்த வட்டிக்கு பணம் கொடுப்பவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஜஹத் சேத்துகள். ஜஹத் சேத்துகள். ஆறாவது, பிளாசி போருக்கு பின் வங்காளத்தில் புதிய நவாப்பாக நியமிக்கப்பட்டவர் யார்? மீர் ஜாபர். மீர் ஜாபர். பார்சி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? சாஜி ஷரியத்துல்லா என்பவரால் 1818ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எட்டாவது, 1739ஆம் ஆண்டு ஷரியத்துல்லா மறைந்த பிறகு பார்த்து இயக்கத்துக்கு தலைமையேற்றவர் யார்? டூடு மியான். டூடு மியான். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்த பார்சி இயக்கத் தலைவர் யார்? டுடு மியான். டுடு மியான். 1870களில் பார்சி இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர் யார்? நோவா மியான். நோவா மியான். ஆங்கிலேய ஆட்சிக்கும் நிலப்பிரபுக்களுக்கும் எதிராக வங்காளத்தில் பரசத் பகுதியில் தோன்றிய புரட்சி எது? வஹாபி கிளர்ச்சி. வஹாபி கிளர்ச்சி 1727. 1827ஆம் ஆண்டு வஹாபி கிளர்ச்சி தலைமையேற்றவர் யார்? இஸ்லாமிய மத போதகர் யார்? டிடு மீர். டிடு மீர். வஹாபி கிளர்ச்சியின் முதல் பெரும் தாக்குதல் எங்கே நடைபெற்றது? புர்னியா நகர் 1831. புர்னியா நகர் 1831. 14வது வினா, ஆங்கிலேயர்களுக்கும் டிடுமீர் அவர்களுக்கும் நடைபெற்ற போரில் கொல்லப்பட்ட இடம் இது.
வினாயன் 14. ஆங்கிலேயர்களுக்கும் டிடுமீர் அவர்களுக்கும் நடைபெற்ற போரில் கொல்லப்பட்டது யார்? நர்கல் பேரியா. நர்கல் பேரியா. 15வது, இந்திய பழங்குடியினர் பின்பற்றிய வேளாண்மை எவ்வாறு அழைக்கப்பட்டது? இடம்பெயர் வேளாண்மை. இடம்பெயர் வேளாண்மை. 16வது, ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா ஆகிய பகுதிகளில் உள்ள சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம் ஆகிய இடங்களில் 1831, 1832 ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி. 17வது, 1881, 1831, 32 ஆண்டுகளில் நடந்த கோல் கிளர்ச்சிகளில் தலைமையேற்று நடத்தியவர் யார்? பிந்த் ராய் மற்றும் சிங் ராய். 18வது, இந்தியாவில் கிழக்கு பகுதிகளில் ராஜ்மஹால் மலையை சுற்றிலும் வாழ்ந்து வந்த மக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சாந்தலர்கள். 1854ஆம் ஆண்டு வாக்கில் சமூக கொள்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர் பீர் சிங். பீர் சிங். 20வது, சாந்தலர்களை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? தாரோஹாக்கள். தரோஹாக்கள். சாந்தலர்கள் கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு 1855. சாந்தவர்கள் கிளர்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தியவர் சித்து மற்றும் கண்ணு. சித்து மற்றும் கனு. 23வது, ராஞ்சியில் நடைபெற்ற பழங்குடியின கிளர்ச்சி எவ்வாறு அறியப்படுகிறது? உலுக்கிலன் கிளர்ச்சி. உலுக்கிலன் கிளர்ச்சி. முண்டா பழங்குடியின மக்கள் பின்பற்றிய விவசாய முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குண்ட் கட்டி. குண்ட் கட்டி. முண்டா கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு 1889. முண்டா கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் யார்? பீர்சா முண்டா. பீர்சா முண்டா. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1908. வாரிசிலப்பு கொள்கை மூலம் இணைக்கப்பட்ட நாடுகள் சதாரா, சாம்பல்பூர், ஜான்சி மற்றும் நாக்பூர். 29வது, உள்நாட்டு ஆட்சியாளர்கள் ஊழல்வாதிகள் மற்றும் திறனற்றவர்கள் என்ற அடிப்படையில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு கீழ் கொண்டு வர பின்பற்றப்பட்ட கொள்கை எது? மேலதிகார கொள்கை. மேலதிகார கொள்கை. 30வது வினா, 1857ஆம் ஆண்டு பெரும் புரட்சியை தொடங்கிய முதல் வீரர் மங்கள் பாண்டே, மார்ச் 29ஆம் தேதி. 31வது வினா, 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சியின் போது ஹிந்துஸ்தானின் மன்னராக அறிவிக்கப்பட்டவர் இரண்டாம் பகதூர் ஷா. இரண்டாம் பகதூர் ஷா. கடைசி பேஷ்வா மன்னரான இரண்டாம் பாஜிராவ் தனது தத்து பிள்ளை யார்? நானா சாஹிப். நானா சாஹிப். 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற பெரும்புரட்சியின் போது கான்பூர் பகுதியில் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? நானா சாஹிப். நானா சாஹிப். 14வது, 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற பெரும்புரட்சியின் போது லக்னோவில் புரட்சியை தலைமை தாங்கியவர் யார்? பேகம் ஹஸ்ரத் மஹால். பேகம் ஹஸ்ரத் மஹால். 35வது, 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற பெரும்புரட்சியின் போது பரேலியில் புரட்சியை தலைமை தாங்கியவர் யார்? கான் பகதூர். கான் பகதூர். 36வது, 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சியின் போது கான்பூரில் ஆங்கிலேய படைக்கு தலைமை தளபதியாக இருந்தவர் யார்? Major general Hugh Wheeler.
வினா எண் 37. 1858ஆம் ஆண்டு இந்தியாவில் இருந்த லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர் யார்? William Howard Russell. William Howard Russell. 38வது வினா. 1857ஆம் ஆண்டு பெரும்புரட்சியின் பிறகு இரண்டாம் பகதூர் ஷா எங்கு கொண்டு செல்லப்பட்டார்? பர்மா. பர்மா. 39வது வினா. 1857 ஆண்டு பெரும்புரட்சிக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் பின்பற்றிய கொள்கை எவ்வாறு அழைக்கப்பட்டது? பிரித்தாளும் கொள்கை. பிரித்தாளும் கொள்கை. 40வது. இண்டிகோ கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு எது? 1859 முதல் 1860 வரை. 41வது. 1859ஆம் ஆண்டில் இண்டிகோ கிளர்ச்சி எங்கு நடைபெற்றது? வங்காளத்தில் நடியா மாவட்டம். 42வது. சுந்தர்பன் இந்தியாவில் கண்ணாடி என்ற தலைப்பில் நாடகம் எழுதியவர் யார்? தீனபந்து மித்ரா. தீனபந்து மித்ரா. தக்கான கலவரம் ஏற்பட்ட ஆண்டு எது? 1875, பூனா அருகே உள்ள சூபா என்ற கிராமத்தில். 44வது. ஆங்கிலேய ஆட்சி விவசாயிகள் மத்தியில் முகலாயர்களின் காலத்தில் இருந்ததை விட வேதனை மற்றும் இடர்பாடுகளை கொண்டு வந்தது என்று கூறியவர் யார்? மானிடவியலாளர் கேத்தலின் கவ். சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு 1852. 1852. கிழக்கிந்திய அமைப்பு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1866. 1866. சென்னை மகாஜன சபை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1884. பூனா சர்வஜனிக் சபை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1870. 1870. பம்பாய் மாகாண சங்கம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1885. 1885. காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றிய விமர்சனம் செய்த இந்திய அறிஞர்கள் யாவர்? தாதாபாய் நவ்ரோஜி, நீதிபதி ரானடே மற்றும் ரமேஷ் சந்திரதத். இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1885. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக ஆலோசனை வழங்கியவர் Allan Octavian Hume. Allan Octavian Hume. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? உமேஷ் சந்திர பானர்ஜி. உமேஷ் சந்திர பானர்ஜி. 54வது. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் அமர்வு எப்போது நடைபெற்றது? 1885 டிசம்பர் 28. 1899ஆம் ஆண்டு இந்தியாவின் அரச பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஹர்சன் பிரபு. ஹர்சன் பிரபு. வங்கப்பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு எது? 1905 ஜூலை 19. 57வது. 1905ஆம் ஆண்டு வங்கப்பிரிவினையின் போது இந்தியாவின் வைசிராயாக இருந்தவர் யார்? கர்சன் பிரபு. கர்சன் பிரபு. வங்காளம் எப்போது அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்டது? 1905 அக்டோபர் 16. 1905ஆம் ஆண்டு வங்கப்பிரிவினையின் போது கல்கத்தாவில் சாலைகளில் பாடப்பட்ட பாடல் எது? வந்தே மாதரம். வந்தே மாதரம். 60வது. சுதேசி இயக்கம் எந்த ஆண்டு நடைபெற்றது? 1905. 1905. சுதேசி காலத்தில் லால் பால் பால் என்று அழைக்கப்பட்டவர் யார்? லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால்.
தென்னிந்தியாவில் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்? வ.உ. சிதம்பரனார். வ.உ. சிதம்பரனார். சுதேசி இயக்கத்தின் முக்கிய இடமாக விளங்கிய நகரம் இது? தூத்துக்குடி. தூத்துக்குடி. சுயராஜ்யம் என்பது முழுமையான தன்னாட்சி மற்றும் அந்நிய ஆட்சியிலிருந்து முழுமையான விடுதலை என கூறியவர் யார்? பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர். தன்னாட்சி இயக்கத்தை நிறுவியவர் யார்? பாலகங்காதர திலகர் மற்றும் அன்னி பெசன்ட் அம்மையார். 1914ஆம் ஆண்டில் ஜெர்மனிக்கு எதிராக போர் தொடுத்து போர் அறிவித்த நாடு எது? இங்கிலாந்து. இங்கிலாந்து. 1916ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் லக்னோ. லக்னோ. திலகர் தனது தன்னாட்சி இயக்கத்தை எப்பொழுது தொடங்கினார்? 1916 ஏப்ரல். 1916 ஏப்ரல். அன்னி பெசன்ட் அம்மையார் தனது தன்னாட்சி இயக்கத்தை எப்பொழுது தொடங்கினார்? 1916 செப்டம்பர். 1916 செப்டம்பர். இந்தியாவின் தன்னாட்சி இயக்கம் தனது கொள்கைகளை பெரும்பாலானவற்றை எங்கிருந்து பெற்றது? அயர்லாந்து. அயர்லாந்து. லக்னோ ஒப்பந்தம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? 1916. 1916. முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி வழங்கும் திட்டத்தை ஏற்படுத்திய ஒப்பந்தம் எது? லக்னோ ஒப்பந்தம் 1916. லக்னோ ஒப்பந்தம் 1916. மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? 1919. 1919. ரவுலட் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1919. 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் ஷாஜி செய்துள்ளார் கீழ்கண்டவற்றில் எதனை தொடங்கினார்? பராசி இயக்கம். பராசி இயக்கம். நிலம் கடவுளுக்கு சொந்தம் என அறிவித்தவுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பது, வாடகை வசூலிப்பது சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் டுடுமியான். டுடுமியான். மூன்றாவது, நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார்? சாந்தலர்கள். சாந்தலர்கள். கீழ்காண்போரில் தீவிர தேசியவாதி யார்? பிபின் சந்திரபால். பிபின் சந்திரபால். வங்கப்பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது? 1905 அக்டோபர் 16. 1905 அக்டோபர் 16. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சி. 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர் யார்? திலகர். திலகர். மேல்தட்மன் நாடகம் மூலம் இண்டிகோ பயிரிடும் விவசாயிகள் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்திற்கு கொண்டு சென்றவர் யார்? தீனபந்து மித்ரா. தீனபந்து மித்ரா. 1957ஆம் ஆண்டு ராபர்ட் கிளைவ் நிதி ஆதரவு தந்த வங்காளத்தின் கடன் வாங்குவோர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஜகத் சேத்துகள். ஜகத் சேத்துகள். மன்னராட்சிக்கு நில சுவான்தாரர்கள் எதிரான வஹாபி இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1927. 1827. சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சி. பழங்குடியினர் அல்லாத மக்களை பழங்குடி நிலத்தில் நுழைய தடை விதித்த சட்டம் இது? சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். 1854ஆம் ஆண்டில் வாக்கில் யாருடைய தலைமையில் சமூக கொள்கை நடவடிக்கைகள் நடந்தன? பீர் சிங். பீர் சிங். 1857ஆம் ஆண்டில் கிளர்ச்சியில் கிளர்ச்சியாளர்களால் கொல்லப்பட்ட ஆங்கிலேய தளபதி யார்? Major general Hugh Wheeler. Major general Hugh Wheeler.
சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1908, 1908. உமேஷ் சந்திர பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1855, 1855. பஹாவி கிளர்ச்சி டுடுமீர், டுடுமீர். முண்டா கிளர்ச்சி ராஞ்சி, டுடுமீர், ராஞ்சி. முண்டா கிளர்ச்சி ராஞ்சி. பேகம் ஹஸ்ரத் மஹால் லக்னோ, பேகம் ஹஸ்ரத் மஹால் லக்னோ. கன்வர் சிங் பீகார், கன்வர் சிங் பீகார். நானா சாஹிப் பேஸ்வா இரண்டாம் பாஜிராவ், பேஸ்வா இரண்டாம் பாஜிராவ். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.